அந்த நாள் ஒரு பிளாக் மேஜிக் ஓரியன்டான ஒரு ஸ்கிரிப்ட். ஸோ ஆரியன் ஷாம் பண்ணியிருக்காங்க. லீமா, ஆதியா பிரசாத், ராஜ்குமார் இவங்க எல்லாருமே பண்ணியிருக்காங்க. இமான் அண்ணாச்சி பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு ஷார்ட் பீரியடில் எடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும். ஸோ ஒரு ஃபவுண்ட் ஃபுட்டேஜுங்கிற ஒரு கான்செப்ட் ஃபஸ்ட் ஹாஃபில் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டு. ஸோ கொஞ்சம் நியூவான ஒரு ஜானராக இருக்கும். நல்லா வந்திருக்கு. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் ஹீரோ சார் பேசுவார்.
வணக்கம். இவ்வளோ ஷார்ட் நோட்டீஸில் வந்த எல்லா ப்ரெஸ் நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது என்னுடைய முதல் ப்ரெஸ் மீட். ஏதாவது தப்பாக பேசினா கொஞ்சம் வந்து மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து படபடப்பாக வந்திருக்கேன் நான். ஆரியன் ஷாம், அந்த நாள் படத்தோடைய ஹீரோ, தயாரிப்பாளர், கதை திரைக்கதை அமைச்சிருக்கிறேன். டைரக்ஷன் விவி பண்ணியிருக்கிறாரு. என்னுடைய அந்த நாள் படம் February 7, 2022 censor board கமிட்டிக்கு திரையிடப்பட்டுச்சு. சென்சார் போர்டு கமிட்டி படத்தை பார்த்துட்டு உங்கள் படத்தில் பில்லி சூன்யம் விஷயங்கள் வந்து இருக்குது, நரபலி ஒரு மைய பொருளாக வந்து இருக்குது, அதனால் எந்த சர்டிஃபிகேட்டும் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. எனக்கு இதான் வந்து முதல் படம், எனக்கு என்ன நடக்குதுன்னு சரி வர புரியலை. அப்படியா சார், ஓகே தேங்க்யூன்னு வந்து சொல்லி வந்து வெளியே வந்துட்டேன். வெளியே வந்த பிறகுதான் என்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் சொன்னார், என்ன நடக்குதுன்னு புரியலையா, நம்ம படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட்டே தரல, நம்ம படத்தை வந்து ரிலீஸுக்கு வந்து அலோவ் பண்ணல அப்படின்னு சொன்னாங்க. உடனே மறுபடியும் வந்து உள்ளே போனேன். உள்ளே போய் வந்து காரணங்களை வந்து கேட்டேன். அப்போது சென்சார் போர்டு கமிட்டியில் இருக்கிற ஒருத்தர் சொன்னார், உங்கள் படம் நரபலி வந்து மைய பொருளாக வந்து இருக்குது, நரபலின்றது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனால் தடை செய்யப்பட்ட விஷயம், ஆன்டி கான்ஸ்டிடியூஷன் இந்த படம், அதனால உங்கள் படத்தை வந்து ரிலீஸுக்கு அலோவ் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த நேரத்தில் என்ன சொல்கிறதுன்னு வந்து தெரியல. பயங்கர லைக் வந்து வேதனையில் வந்து இருந்தேன். இப்போ நான் வந்து என்ன சார் பண்ணுறதுன்னு வந்து கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இதுதான் எங்களோட ஃபைனல் முடிவு, நீங்கள் வேணால் எங்களுடைய தீர்ப்புக்கு வந்து எதிராக நீங்கள் வந்து அப்பீலுக்கு போய்க்கலாம்னு வந்து சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் 2-3 நாட்கள் நான் பயங்கர மன உளைச்சலுக்கு ஆளானேன். தூங்கலை, சாப்பிடலை, எதுவுமே வந்து பண்ணலை. அதுக்கப்புறம் 19/2/2022 ரிவைசிங் போர்டு கமிட்டிக்கு அப்பீல் போனேன், சென்சார் போர்டு ஆர்டருக்கு அகேன்ஸ்டாக. ரிவைசிங் போர்டு கமிட்டி படத்தை பார்த்தாங்க, மதிப்புக்குரிய கௌதமி மேடம் தலைமையில். படத்தை பார்த்துட்டு கௌதமி மேடம் சொன்ன முதல் வார்த்தை, ரொம்ப நீட்டாக படம் பண்ணியிருக்கீங்க, வெரி வெல் ரிசர்ச்டு மூவி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க, எந்த படம் யார் எடுத்தாலும் I will only see how I can release the movie. அந்த மாதிரி உங்கள் படம் பார்த்ததுல உங்கள் படத்தில் வந்து நரபலி கண்டென்ட் ஒரு மைய பொருளாக வந்து இருக்குது. இதுக்கு நிறைய ரிவைசிங் கமிட்டி போர்டு மெம்பர்ஸ் வந்து அப்ஜெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நாங்கள் சில கட்ஸ் வந்து கொடுக்குறோம், அப்புறம் படத்துக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் வந்து கொடுக்குறோம். இதை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து உங்கள் படத்தை வந்து ரிலீஸுக்கு அலோவ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. பெரும்பாலான கட்ஸ் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். ஒரு சில கட்ஸுக்கு என்னுடைய மாற்று கருத்தும் நான் தெரிவித்தேன். உதாரணத்துக்கு எங்கள் படத்தில் ஒரு காட்சி வரும், ஒரு சிலைக்கு வந்து தலை வந்து இருக்காது. ஒரு ரிவைசிங் கமிட்டி போர்டு மெம்பர் சொன்னார், இது வந்து அம்மன் சிலை, அம்மனோட வந்து சிலையை நீங்கள் வந்து எடுத்து தலையை வந்து அறுத்து நீங்கள் அந்த காட்சியை வந்து எடுத்திருக்கீங்க, இந்த காட்சியை நீக்கணும் அப்படின்னு ஒரு ரிவைசிங் கமிட்டி போர்டு மெம்பர் சொன்னார். நான் சொன்னேன், அது அம்மன் சிலை வந்து இல்லை, நாங்களாக உருவாக்கப்பட்ட சிலை அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், அது வந்து இருக்கலாம், ஆனால் ஒரு ஆடியன்ஸாக நான் பார்க்கும்போது இது ஒரு அம்மன் சிலையாக தான் வந்து தெரிகிறது, ஸோ இந்த காட்சியை நீங்கள் நீக்கணும்னாங்க. ஆனால் அந்த காட்சி எங்கள் படத்துக்கு ஒரு ரொம்ப வந்து முக்கியமான ஒரு சீன், ஒரு மையப்பகுதி. நான் அந்த காட்சியை வந்து நீக்க மாட்டேன்னு வந்து லைக் வந்து ஆர்கியூ பண்ணேன். அதை கௌதமி மேடம் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு கௌதமி மேடம் வந்து சொன்னாங்க, நாங்கள் அந்த காட்சியை வந்து நீக்கலை, ஆனால் அந்த சிலையை ஆடியன்ஸ் பார்க்கக்கூடாது, அந்த சிலையை நீங்கள் வந்து பிளர் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நாங்கள் வந்து ஏற்றுக்கிட்டோம். ஏற்றுக்கிட்டு அந்த சிலையை வந்து பிளர் பண்ணி அவங்க கேட்ட சில கட்ஸையும் நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். என்னுடைய குறுகிய சினிமா பயணத்தில் ஏகப்பட்ட தடைகள், ஏகப்பட்ட சர்ச்சைகளையும் தான் தாண்டி தான் இங்கே நான் வந்திருக்கிறேன். இங்கே சில பிரஸ் நண்பர்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே டைரக்டர் மிஸ்கினோடைய சைக்கோ படம் பண்ண வேண்டியது. ஒரு பெரிய தொகை முன்பணமாக அவருக்கு வந்து கொடுத்தேன். ஒரு சில காரணங்களால் என்னால் அந்த படம் பண்ண முடியவில்லை.
இப்போ சமீபத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது டைரக்டர் மிஸ்கினோடைய தம்பியும் அவரோட நண்பரான ஸ்ரீகாந்த் அவர்களும் என்கிட்ட வந்து பேசினாங்க. அவங்க சொன்ன வார்த்தை, அன்னைக்கு நீங்கள் மிஸ்கின் சாருக்கு பணம் கொடுத்தீங்க, நீங்கள் படம் பண்ணலைன்னு உங்கள் வந்து வருத்தத்தை வந்து பேசுனீங்க, இன்னைக்கு வந்து மிஸ்கின் சார் படத்தை வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டாரு, இதையும் நீங்கள் வந்து ப்ரெஸ்ஸில் வந்து பேசணும்னு கொஞ்சம் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணார் மிஸ்டர் ஸ்ரீகாந்த் அவர்கள். இதை ஒரு தருணமாக நான் வந்து பயன்படுத்தி அதையும் வந்து கிளாரிஃபை வந்து பண்ணியிருக்கிறேன். டைரக்டர் மிஸ்கின் நான் கொடுத்த 1 கோடி ரூபாய் அட்வான்ஸை மறுபடியும் திருப்பி கொடுத்து விட்டார். வட்டி எதுவும் நான் வாங்கலை. தனிப்பட்ட முறையில் எனக்கு டைரக்டர் மிஸ்கினோட படங்கள் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அதை நான் அவர்கிட்டயே நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். இந்த அந்த நாள் படமும் என்னால் இந்த சைக்கோ படம் பண்ண முடியவில்லைன்னு ஒரு வந்து வருத்தத்தில் சைக்கோவோட ஒரு 10 மடங்கு ஒரு சிறப்பாக ஒரு படம் பண்ணணும்னு தான் இந்த அந்த நாள் படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இந்த நரபலி விஷயங்களுக்கு அவ்வளோ வந்து ரிசர்ச் பண்ணோம். நாங்கள் ஏற்கனவே ஷூட்டிங் வந்து முடித்து அதுக்கப்புறம் மறுபடியும் நரபலி சம்பந்தமான வந்து ரிசர்ச் பண்ணி மறுபடியும் வந்து ரீஷூட் வந்து பண்ணோம். ஏன்னா அந்த நரபலி சீக்வன்சஸ் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு எங்களுக்கு தோணுச்சு எங்கள் படத்துக்கு. எங்களுடைய அந்த நாள் படத்தை ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் வந்து லான்ச் பண்ணார். ஏவிஎம் நிறுவனம் வழங்கிச்சு. எதேர்ச்சியாக என்னோட மனைவி அபர்ணா ஏவிஎம் குடும்பத்தை சேர்ந்தவங்க. நான் ஒரு படம் தயாரிக்கிறேன்னு சொன்ன போது அவங்களா முன் வந்து எங்களுடைய ஏவிஎம் பேனரில் நீங்கள் இந்த படம் வந்து பண்ணணும், எங்களுக்கும் ஒரு படம் வந்து வந்து இருக்கும், உங்களுக்கும் இது ஒரு பெரிய வந்து பெருமையாக வந்து இருக்கும்னு வந்து சொன்னாங்க. பொதுவாக ஒரு தமிழில் ஒரு வந்து கருத்து வந்து இருக்குது, ஒவ்வொரு ஆணுக்கு வெற்றி பின்னாடியும் ஒரு பெண் வந்து இருப்பாங்கன்னு. அதே மாதிரி என் போராட்டங்களுக்கு பின்னாடியும் என் வெற்றிக்கு பின்னாடியும் என் மனைவி அபர்ணா இருக்கிறார்கள். ஆனால் இவ்வளோ போராட்டங்கள், இவ்வளோ தடைகள், இவ்வளோ சர்ச்சைகள், இவ்வளோ அவமானங்களை நான் தாண்டி இந்த அந்த நாள் படம் சென்சார் போர்டு வந்து நீங்கள் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக ஒரு படம் வந்து எடுத்துட்டீங்கன்னு வந்து சொன்னபோது எனக்கு அது ரொம்ப லைக் வந்து வேதனை வந்து கொடுத்துச்சு. அதனால் இந்த தருணத்தில் இந்த படம் ஏவிஎம் நிறுவனத்தில் வராது. நான் என் மனைவி அபர்ணா கிட்டேயும் கூப்பிட்டு சொன்னேன். ஏன்னா கைண்ட் ஆஃப் மூவிஸ்னு வந்திருக்கு. இது வந்து ஏவிஎம் பேனருக்கு, இது ஏவிஎம் பேனருக்கான ஒரு படம் வந்து இல்லைன்னு நான் என் மனைவி அபர்ணா கிட்ட சொன்னேன், அவங்களும் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இந்த படம் க்ரீன் மேஜிக் என்டர்டெயின்மெண்ட் எங்கள் கம்பெனியில் இந்த படம் வெளியாகும். அதாவது என்னுடைய, நான் சொன்ன மாதிரி என்னுடைய சினிமா பயணம் வந்து ஏகப்பட்ட சர்ச்சைகளையும் தடைகளையும் தாண்டி தான் நான் வந்திருக்கிறேன். இன்னொரு விஷயமும் நான் சொல்ல வந்து லைக் வந்து ஆசைப்பட்றேன். நான் வந்து ஓப்பனாக வந்து சொல்கிறேன், இது ஃபஸ்ட்டு படம் ஆக்ட் பண்ணுறவங்க வந்து சொல்லுவாங்களான்னு எனக்கு வந்து தெரியல. எங்கள் படத்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற வந்து லேடிஸ் கொஞ்சம் வந்து தவிர்க்கலாம். கொஞ்சம் வீக் மைண்டாக வந்து இருக்கிறவங்க, கொஞ்சம் வீக் ஹார்ட் பேஷண்ட்டாக வந்து இருக்கிறவங்க எங்கள் படத்தை பார்க்குறது தவிர்க்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு படம் வந்து பண்ணுறவங்க எல்லாரும் என் படத்தை பார்க்கணுன்னு தான் வந்து சொல்லுவாங்க. பட் நரபலி வந்து கண்டென்ட் வந்து இருக்குது. இன்னைக்கு எனக்கு மிச்சம் இருக்குது என் மேல் உள்ள தன்னம்பிக்கை, என் படத்தில் மேல் உள்ள நம்பிக்கை, அதையும் தாண்டி தமிழ் சினிமா ரசிகன் மேல் அபார நம்பிக்கை. அவங்கள நம்பிதான் பல கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கிறேன். கண்டிப்பாக என் படத்தை ஓட வைப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில். இன்னொரு விஷயமும் நான் சொல்ல வந்து ஆசைப்படுறேன். நான் இந்த அந்த நாளை தவிர வேற ஒரு படம் வந்து பண்ணியிருக்கிறேன், பிரம்மாண்ட நாயகன்னு. அது ஒரு வந்து பக்தி படம், டிவோஷனல் வந்து படம். திருப்பதி வெங்கடாச்சலபதியாக அந்த படத்தில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த படத்தை திருமலா திருப்பதி தேவஸ்தானம் போர்டு படத்தை பார்த்துட்டு என்னை பாராட்டி ஒரு கடிதம் வந்து கொடுத்தாங்க. அந்த கடிதத்தில் ஒரு சின்ன லைன் வந்து போட்டிருந்தாங்க, I wish youth super star Aryan Sham the best. இதுக்கு ஏகப்பட்ட சர்ச்சைகள், ஏகப்பட்ட மறைமுகமான எதிரிகள் எனக்கு வந்தாங்க சின்ன அந்த லைனுக்காக. நான் அதுக்கப்புறம் ப்ரெஸ் கிட்ட வந்து கிளாரிஃபையும் வந்து பண்ணேன். நான் அந்த யூத் சூப்பர் ஸ்டார்ன்ற வந்து டைட்டிலை வந்து யூஸ் பண்ண மாட்டேன், எங்களுடைய அந்த நாள் படத்துலையும் வந்து வராது, பிரம்மாண்ட நாயகன் இந்த பக்தி படத்துலையும் வந்து வராது, வந்து லைக் வந்து கிளாரிஃபையும் வந்து பண்ணேன். ஆனால் மறைமுகமான நிறைய வந்து எதிரிகள் திருமலா திருப்பதி தேவஸ்தானம் போர்டுக்கே நெருக்கடி வந்து கொடுத்தாங்க, எப்படி அந்த டைட்டில் வந்து கொடுக்கலாம் என்று. பிரஸ் நண்பர்களுக்கு வந்து தெரியும், இன்னைக்கு ஒரு உச்ச நடிகர் விஜய் சார் மாதிரி ஆட்களுக்கே நெருக்கடி வந்து கொடுத்தா பயங்கர வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. நான் என் படம் நான் ஆக்ட் பண்ணி வெளியே வரக்கூட வந்து இல்லை, ஒரு படம் கூட வந்து வெளியே வந்து வரல. ஆனால் நான் வரக்கூடாதுன்னு ஒரு எதிரி மனப்பான்மையில திருப்பதி போர்டுக்கு லைக் வந்து பேசினாங்க. எனக்கு இதில் ஒரு பெரிய வந்து வருத்தம் வந்து இருக்கிறது.
நான் வந்து யூஸ்வலாக என் படத்தை பற்றி அப்படி இப்படின்னு நான் வந்து பேச மாட்டேன். பட் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு சொல்லணும்னு வந்து தோணுது. ஏன்னா அவ்வளோ தடைகளையும் அவ்வளோ சர்ச்சைகளையும் அவ்வளோ போராட்டங்களையும் தாண்டி இங்கே வந்திருக்கிறேன். 1954ல் ஒரு அந்த நாள் வந்துச்சு. நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசன் உடைய படம், நல்ல படம். ஆனால் அந்த நேரத்தில் மக்கள் வந்து ஏற்றுக்கலை, தோல்வி அடைஞ்சு போயிடுச்சு. 2022ல் ஒரு அந்த நாள் வந்து வருது. இது கண்டிப்பாக வந்து ஜெயிக்கிற படம். இந்த மிஸ்கின் பிரச்சனையில் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக வந்து இருந்தது வந்து ப்ரெஸ்காரங்கள் தான், ப்ரெஸ் நண்பர்கள் தான். எனக்கு இந்த தருணத்தில் சென்சார் போர்டோட நான் போராடி, அதுக்கும் மேலே ரிவைசிங் சென்சார் போர்டு என் படத்தை வந்து தடை பண்ணி, அதுக்கும் மேலே ரிவைசிங் கமிட்டியோட போராடி என் படத்தை வந்து வெளியே வந்து கொண்டு வரேன். எனக்கு இன்னைக்கு மிச்சம் இருக்கிற ஒரே சப்போர்ட் ப்ரெஸ்காரங்க அண்ட் தமிழ் சினிமா ரசிகன் மட்டும்தான். தயவு செஞ்சு எனக்கு உங்களுடைய சப்போர்ட் இப்போது ரொம்ப தேவை. நன்றி. அது நான் வந்து யாருன்னு வந்து சொல்லுங்க, பட் ஆனால் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு வந்து நெருக்கடி கொடுக்குற லெவலுக்கு ஒரு பெரிய ஆள் தான் அவர். ஒரு வந்து தேவஸ்தானம் போர்டுக்கு வந்து பேசுறக்கூடிய ஒரு வந்து பெரிய ஆள். இதையும் நான் வந்து சொல்கிறேன், நான் ஒரு பெரிய ஆள்லாம் வந்து இல்லைங்க, நான் ஒரு சாதாரணமான வந்து ஆள். ஒரு படம் நான் ஒரு இப்போதான் நான் ஒரு அப்கமிங் ஒரு ஹீரோவாக ஒரு 10 படம் கூட வந்து பண்ணலை. ஒரு விஜய் சார் மாதிரியோ வந்து அஜித் சார் மாதிரியோ எனக்கு ஒரு வந்து இமேஜ் இல்லை. நான் அதுவும் என்னுடைய திருப்பதி தேவஸ்தானம் அந்த திருப்பதி படத்தோட வந்து ப்ரொடியூசர் வந்து தரல இந்த வந்து பட்டத்தை, எங்கள் தந்தை தரல, சொந்தக்காரங்க தரல, என் மனைவியோட சொந்தக்காரங்க வந்து தரல. திருப்பதி தேவஸ்தானம் அந்த படத்தோடைய வந்து ரஷ்ஷஸை பார்த்துட்டு ஒரு சின்ன ஒரு லைன் வந்து போட்டாங்க, ஒரு யூத் சூப்பர் ஸ்டார் ஆரியன் சாமுக்கு வந்து வாழ்த்துக்கள். அவங்களுக்கு கூட அது பெருசாக வந்து எடுத்திருக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்து பண்ணாங்க. அது மறைமுகமான வந்து எதிரிகள் நிறைய பேர் வந்து பேசினாங்க, எங்கள் அப்பா கிட்டேயும் வந்து பேசினாங்க. அதை நான் அந்த டைம்லேயும் வந்து கிளாரிஃபை பண்ணேன். இப்பவும் நான் இதை வந்து கிளாரிஃபை வந்து பண்ணுறேன். இந்த யூத் சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு வந்து விஷயம் என்னுடைய அந்த நாள்லையும் வந்து வராது, பிரம்மாண்ட நாயகன்லையும் வந்து வராது, அந்த மாதிரி டைட்டில்லையும் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லை. ஆனால் ஒரு வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு வந்து ஆக்டருக்கு இந்த மாதிரி ஒரு நெருக்கடி வந்து கொடுத்தாங்கன்னா அது லைக் வந்து தாங்கக்கூடிய வந்து சக்தி வந்து எல்லாருக்கும் வந்து இருக்காது. ஏன்னா எனக்கு ஒரு படம் கூட வந்து வரல, இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் படமே வந்து முடிச்சிருக்கிறேன் நான்.
ரஜினி சார்லாம் வந்து இல்லைங்க, அவரெல்லாம் பண்ணல. அவரெல்லாம் இந்த டைட்டிலுக்கெல்லாம் வந்து அப்பாற்பட்டவர் அவர். அதை நான் யாரும் சொல்ல, இதையும் நான் வந்து சொல்கிறேன், நான் யாருக்கும் வந்து எதிரி இல்லை, யாருக்கும் வந்து போட்டி இல்லை, நான் வெறும் கலைஞன், அவ்வளோதான். சாரி சார், மிஸ்கின் வந்து ஆமாங்க ஒரு லெட்டர் கொடுத்தேன். மிஸ்கின் சார் வந்து பணம் வந்து செட்டில் பண்ணும்போது அவருடைய வந்து ஃப்ரெண்டும் நண்பருமான ஸ்ரீகாந்த்னு ஒருத்தர் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு லெட்டர் கேட்டார், எல்லா கிளைம்ஸும் வந்து செட்டில்டுன்னு. கோர்ட்டில் கேஸை வந்து விட்ரா பண்ண வந்து சொன்னார். விட்ரா வந்து பண்ணிட்டேன். அது முடித்த பிறகு போன வாரம் பேசினார் என்கிட்ட. போன வாரம் பேசின போது சொன்னார், நீங்கள் அன்னைக்கு ப்ரெஸ்ஸில் பேசினதுனால மிஸ்கின் சாருக்கு ரொம்ப பேட் பப்ளிசிட்டியாக வந்து ஆயிடுச்சு. நீங்கள் எப்படி அன்னைக்கு நீங்கள் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வந்து பேசுனீங்களோ அதே மாதிரி பணத்தை அவர் வந்து கொடுத்துட்டாருன்னு மறுபடியும் நீங்கள் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு பேசணுன்னாங்க. நான் வந்து டைம் வரும்போது கண்டிப்பாக வந்து சொல்கிறேன்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு பேசுறதுல ஒன்றும் பெரிய வந்து ஆட்சேபணம் எனக்கு வந்து இல்லை. ஸோ இது எனக்கு ஒரு நல்ல ஒரு தருணமாக வந்து அமைஞ்சிடுச்சு, அதை பற்றியும் வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்கு. மிஸ்கின் சாரோடைய அவருடைய ஒரு வந்து விஷயம் வந்து பேசினேன். பட் அவர் சொன்னார் இப்போ கொஞ்சம் வந்து டைட்டாக வந்து இருக்கேன்னாரு. 1.5 வருஷத்துக்கு கொஞ்சம் வந்து டைட்டாக வந்து இருக்கேன், அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசலாம்னு வந்து சொன்னார். அவர் வந்தார், பேசினார். பேசி வந்து எதுவும் சொல்லலை அவர். அதெல்லாம் வந்து பேசலை, அந்த வந்து லெட்டர் வந்து கேட்டார். நான் வந்து பணம் வந்து செட்டில் பண்ணிட்டேன்னு எனக்கு ஒரு வந்து லெட்டர் வந்து கொடுங்கன்னு வந்து கேட்டார். அதை வந்து கொடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரெஸ்ஸில் பேசணும்னு கூட அவர் சொல்லலை. அவருடைய தம்பி மிஸ்டர் GR Aditya வந்து இருக்கார், அவர் பேசினார். அப்புறம் அவருடைய ஃப்ரெண்ட் அண்ட் வந்து செக்ரட்டரி வந்து ஸ்ரீகாந்தன் வந்து இருக்கார், அவர் சொன்னார் நீங்கள் வந்து ப்ரெஸ்ஸில் கொஞ்சம் வந்து பேசுங்க, ஏன்னா ப்ரெஸ்ஸில் நீங்கள் பேசி தான் அவருக்கு ரொம்ப பேட் பப்ளிசிட்டியாக வந்து ஆயிடுச்சுன்னாரு. அதையும் நான் இந்த லைக் வந்து கிளாரிஃபை வந்து பண்ணிடுறேன். தயவு செஞ்சு ப்ரெஸ் நண்பர்கள் அதை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு அவர் ஃபஸ்ட்டு வந்து கதை சொல்லும் போதே எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இம்ப்ரெஸ் வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நரபலி சம்மந்தமாக நிறைய வந்து ரிசர்ச் பண்ணோம். எனக்கு இது ரொம்ப வந்து புதுசாக இருக்கும்னு வந்து தோணுச்சு. ரெண்டாவது விஷயம், நரபலி சம்மந்தமாக தமிழ் சினிமா வந்து இல்லை, இன்டர்நேஷ்னல் சினிமாலேயே இது ஒரு ஒரு பெரிய வந்து ரெஃபரன்ஸாக வந்து இருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். இது வந்து என்னுடைய வந்து கருத்து தான், நீங்கள் தான் பார்த்துட்டு வந்து சொல்லணும். ஆமாம் சார்.
இல்லை சார், நாங்கள் அது வந்து எதிர்பார்க்கல சார். எனக்கு ஆக்சுவலாக அவ்வளோ வந்து சென்சார் போர்டு இதை பார்ப்பாங்கன்னு நான் வந்து எதிர்பார்க்கல. ஒரு எனக்கு அதை ஏன் பண்ணாங்கன்னு வந்து தெரில. பட் அந்த அளவுக்கு வந்து இருக்காது சார் படம். பட் ஆனால் அது சென்சார் போர்டு அதை வந்து விஷுவலாக அந்த மாதிரி வந்து இருக்காது சார் அந்த மாதிரி. ஆனால் சென்சார் போர்டு அதை வந்து நீங்கள் இந்த நரபலின்ற ஒரு வந்து விஷயம் வந்து கான்ஸ்டிடியூஷனால் வந்து பேன் பட்ட வந்து வந்து செய்யப்பட்ட வந்து விஷயம், அதனால உங்கள் படத்தை நாங்கள் வந்து அலோவ் பண்ண முடியாதுன்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ரிவைசிங் போர்டுக்கு நான் வந்து அப்பீல் பண்ணி கௌதமி மேடம் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க படத்தை. கட்ஸ் கொடுத்து இல்லைங்க, அவ்வளோ கட்ஸ் வந்து இல்லை. ஏன்னா வந்து கொடுக்குறதே வந்து ஏ சர்டிஃபிகேட் தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ சில கட்ஸ் வந்து சொன்னாங்க. அண்டு ஒரு கம்யூனிட்டி பேர் வந்து இருக்கும், அதை வந்து நீக்க சொன்னாங்க, அதை நீக்கிட்டோம். கிளிப்ஸை வந்து பிளர் பண்ண சொன்னாங்க. ஒரு சிலை வந்து இருக்கும், அது வந்து வந்து ரிவைசிங் கமிட்டி போர்டு மெம்பர் சொன்னார், அது வந்து அம்மன் சிலை, நீங்கள் அம்மன் சிலையை வச்சு நீங்கள் படத்தை அவங்களோட தலையை வந்து அறுத்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்கன்னாங்க. அது அம்மன் சிலை இல்லைன்னு சொன்னேன் நான். அதை வந்து பிளர் பண்ண சொன்னாங்க. மற்றபடி அந்த காட்சியை வந்து நீக்கலை. ஏன்னா அந்த காட்சி அந்த படத்துக்கு ரொம்ப வந்து முக்கியமான சம்பவம் சார். ஒரு தயாரிப்பாளராக எனக்கு ஓடிடியில் வந்து ஆஃபர் வந்துட்டுருக்கு. ஆனால் ஒரு நடிகனாக எனக்கு வந்து வந்து தேட்டரிக்கலுக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து ஆசை வந்து இருக்கு. அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. பட் ஆனால் எனக்கு சைக்கோ படம் பண்ணணும்னு ரொம்ப வந்து லைக் அந்த டைமில் வந்து ஆசைப்பட்டேன். சைக்கோவோட கண்டிப்பாக ஒரு 10 மடங்கு ஒரு வந்து சிறப்பாக ஒரு வந்து படம் பண்ணணுன்னு தான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இதில் நிறைய வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கேன் நரபலி வந்து சம்மந்தமான வந்து விஷயங்கள். நீங்கள் படத்தை பார்த்தா வந்து புரியும். இல்லைங்க, எனக்கு அந்த டைமில் வந்து டைரக்டர் மிஸ்கின் சார் சொன்ன சைக்கோம் போது எனக்கு ரொம்ப இந்த படம் பண்ணோன்னு லைக் வந்து ஆசைப்பட்டேன். பண்ணலைன்ற போது ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கு போய் ஒரு வெறியில் பண்ணப்பட்ட வந்து படம் அது. 10 மடங்கு அதோட நம்ம வந்து பண்ணி காட்டுவோம்னு வந்து பண்ணப்பட்ட வந்து படம் தான் இந்த அந்த நாள் படம். கூடிய சீக்கிரம் விரைவில் ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி படமாக வந்து பண்ணுவேன். நரபலி இப்போ வந்து இல்லைங்க. ஒரு வந்து 2 இயர்ஸ் பேக் ஒரு கேஸ் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் பண்ணியிருக்கிற வந்து ரிசர்ச் வந்து ப்ரீ ஹிஸ்டாரிக் டைம்ஸில் மெசபடேனியன் எரால பண்ண நரபலியை வந்து ரெஃபரன்ஸ் எடுத்து தான் வந்து பண்ணியிருக்கோம். நிறைய இன்டர்நேஷ்னல் ரெஃபரன்ஸ் எடுத்து வந்து பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக இது வந்து பிடிக்கும், நீங்கள் பாருங்கள். ஸ்க்ரீன் பிளேயாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து லைக் வந்து மூவாக வந்து ஆகும். புதுமையாக இருக்கும். தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதுமையான படமாக கண்டிப்பாக வந்திருக்கும்.
அப்படிலாம் வந்து இல்லைங்க, நல்லா தான் வந்து பண்ணியிருக்காரு உதயநிதி சார். அந்த ஒரு வந்து எண்ணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட வந்த படம். நான் 10 மடங்கு சைக்கோவோட வந்து பெட்டராக இருக்கும்னு வந்து சொல்லலை, நீங்கள் பார்த்து தான் வந்து சொல்லணும் அதை. Thank you, thank you sir, thank you, நன்றி சார்.